பிரதமர் மோடி அவர்கள் லட்சத்தீவு சென்று வந்தார். லட்சத்தீவு சென்று வந்ததிலிருந்தே மாலத்தீவு குறித்த பல விஷயங்கள் இன்னைக்கு வந்து வெளியில வந்து கொண்டிருக்கிறது. மாலத்தீவிலிருந்து பிரதமர் மோடியையும் நம்ம நாட்டையும் பற்றி இழிவான செய்திகளை போட்டார்கள். அதற்கப்புறம் மாலத்தீவுக்கு என்ன நடந்தது என்றதெல்லாம் பார்த்தோம். இப்பொழுது மாலத்தீவை பற்றி இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், மாலத்தீவினுடைய தேர்தல் சமயத்தில் இந்தியாவிற்கு எதிரான கருத்துக்களை வைத்துத்தான், அது மட்டுமல்லாமல் இந்தியாவுக்கு எதிரான பொய்யான பிரச்சாரங்களை வைத்துத்தான் அங்கே வந்து தேர்தல் நடத்தப்பட்டது. அதன் மூலமாக தான் இந்த இப்போ இருக்கக்கூடிய அந்த பார்ட்டி ஜெயித்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஐரோப்பிய யூனியன்லேருந்து ஒரு ஆய்வு நிறுவனம் இன்றைக்கி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அது யாருன்னு பார்த்தா யூரோப்பியன் எலெக்ஷன் அப்சர்வேஷன் மிஷன் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க சொல்லும் பொழுது ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, இந்த ப்ராக்ரஸிவ் பார்ட்டி ஆஃப் மாலதீவ்ஸ் அப்புறம் பீப்புள்ஸ் நேஷனல் காங்கிரஸ், இந்த இரண்டு கோயலேஷன், இந்த ரெண்டு கட்சிகளும் அங்கே என்ன செய்தார்கள் அப்படின்னு சொன்னால், இந்தியாவுக்கு ஒரு எதிரான ஒரு மனநிலையை அவர்கள் அங்கே பரப்பினார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்திய இராணுவம் அங்கே இருக்கிறதுனால அந்த இராணுவத்தை பற்றின தவறான செய்திகளையும் வைத்து மக்கள் மனதில் இந்தியாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸை குறித்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக தான் இந்த தேர்தலில் வந்து அவர்கள் வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள்.
இது மால்டீவ்ஸில் இருக்கக்கூடிய துலுக்க கட்சிகள் இந்த வேலையை செய்வதில் நான் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா எனக்கு மால்டீவ்ஸோட நல்ல நெருக்கமான பழக்கம் உண்டு. நான் காமன்வெல்த்தில் இருக்கும்போது எனக்கு நல்ல பழக்கம் உண்டு. இதுக்கு முன்னாடி மால்டீவ்ஸ் இப்படி இருந்ததில்லை. இந்த சுனாமி வந்த நேரம், அதுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த காலகட்டங்களில் லக்ஸரி தொய்பாவுக்குள்ள சில ஃப்ரண்டல் ஆர்கனைசேஷன்ஸ் அங்கே வந்து சில சின்ன சின்ன சேவை பணிகளில் ஈடுபடுகிறோம்னு ஆரம்பித்தாங்க. அவங்க தான் கிட்டத்தட்ட மால்டீவ்ஸை வஹாபைஸ் பண்ணது. மால்டீவ்ஸுக்கு ஒரு பெரிய ரிச் கல்ச்சர் உண்டு. இது அவ்வளவுத்தையும் மறக்கடிக்க செய்து இவர்களை பயங்கரவாத துலுக்கனாக்குனது அந்த குரூப்பு தான். ஆனால் இது எல்லாமே நடந்த காலங்களில் இந்தியாவில் இருந்த, பாரதத்தில் உள்ள நம்ம ஊரில் இருந்த மத்திய அரசு அதை கண்டுக்கவே இல்லை. ஏன்னா இவங்களுக்கு தான் ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசியே இல்லாமல் இருந்தது. ஏன்னா கேட்டாச்சுன்னா நாங்கள் ஹார்வர்டில் படிச்சிருக்கோம், ஸ்டான்ஃபோர்டில் படிச்சிருக்கோம், எல்லாமே வந்து அமெரிக்கா, இங்கிலாண்டு, கேம்பிரிட்ஜு இங்கே தான் பேரைத்தான் சொல்லுவாங்க. இவங்க நாங்கள்லாம் அப்படி படிச்சிருக்கோம் படிச்சிருக்கோம்னு. பக்கத்து ஊரில் என்ன நடக்கிறதுன்னு தெரியாமல் இதை வளர விட்டது இங்கே உள்ள யூபிஏ சர்க்கார் டயத்தில் இது அவ்வளோ நடந்தது. ஏன்னா அவங்க பிஎஃப்ஐக்குள்ள ஒரு ஆம், எக்ஸ்டர்னல் ஆம் தான் இந்த ஜகாத் ஃபவுண்டேஷன். இந்த ஜகாத் ஃபவுண்டேஷனுக்குள்ள ஃபவுண்டர் வந்து மன்மோகன் சிங்குக்குள்ள ஓஎஸ்டியாகவே இருந்திருக்காரு.
OSD
அதனால் சொந்த கவர்மெண்ட்லேயே ஒரு பயங்கரவாதியை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது புரிய போகுது இல்லை, புரிஞ்சாலும் தான் சொல்ல போகிறாங்களா? ஏன்னா அவன் தயவில் தானே இவங்களே ஆட்சி நடத்துகிறாங்க.
நிச்சயமாக.
ஸோ அன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சிந்தனா ஓட்டத்தை மால்டீவ்ஸில் அவர்கள் ஏற்படுத்தினார்கள்.
அப்போ ஏற்படுத்தும் போது ஆன்டி இண்டியன் தாட்டையும் மால்டீவ்ஸில் ஏற்படுத்தியது இவர்கள். அதனால தான் நீங்கள் வந்து ஆரம்பத்தில் இதுக்கு முந்தின பிரசிடெண்ட்டுக்கு முந்தின பிரசிடெண்ட் அவர் இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து மால்டீவ்ஸில் எக்கச்சக்கமாக சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் உள்ளே கொண்டு வந்தது. கடந்த முறை இருந்த ஆட்சியில் நரேந்திர மோடி அவர்களின் அரசின் தலையீட்டால் அதெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டது. அப்போ திருப்பி இந்த மாதிரியான பிரச்சாரத்துக்கு மால்டீவ்ஸில் எங்கிருந்து இடம் கிடைச்சிது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, பாரதத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் முஸ்லீம்களுக்கு எதிரானது அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை தொடர்ந்து இங்கே உள்ள எதிர்கட்சிகள் பேசி வந்தார்கள். அப்போ இந்த பிரச்சாரத்தை பற்றி அந்த நாட்டில் எதிர்கட்சியே இப்படி சொல்கிறான் பார், அந்த நாட்டில் துலுக்கனுக்கு எதிராக நடக்கிறது பார், இது துலுக்கனுக்கு எதிரான கட்சி தான் இந்தியா, துலுக்கனை ஒழிக்கக்கூடிய நாடு தான் இந்தியா. இந்த பிரச்சாரத்தை மாலத்தீவில் நடத்துவதற்கு காரணமாக இருந்து இந்த பிரச்சாரத்தை கீழே எடுபட வைத்ததே யார் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசாங்கம். மால்டீவ்ஸில் ஒரு பெரிய யோகா நிகழ்ச்சி நடந்து அதில் தாக்குதல் நடந்தக்கவும் செய்தது. நீங்கள் அதுக்கு முன்னாடி பாருங்கள், யோகா ஹிந்துக்களுக்குள்ளது அது இதுன்னு சொல்லி நம்ம ஊரில் பேசினது யார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இந்த பயிலுக்கு தானே பேசினது. அதுக்கு தான் அங்கே தாக்குதல் நடந்து அந்த பிரச்சனை பெருசாச்சு. அப்போ இன்றைக்கி மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஆன்டி இண்டியன் சென்டிமெண்ட்டுக்கு ஒரு முக்கிய காரணம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள். உனக்கு உள்நாட்டில் உள்ள துலுக்கம் ஓட்டு வேணும் என்பதற்காக நீ பண்ணக்கூடிய தப்பான பிரச்சாரங்கள் எல்லாம் எப்படி ஒவ்வொரு நாடுகளில் இந்தியாவுக்கு எதிராக அந்தந்த நாடுகளை மாற்றுவதற்கு பயன்படுகிறது என்பதற்கு இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். அதனால தான் நான் ஒவ்வொரு தரமும் திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன், எதிர்கட்சிகள் வலுப்பெறுவது தப்பு கிடையாது. ஆனால் எதிர்கட்சிகள் தேசத்தின் எதிரி கட்சிகளாக மாறும்போது தான் ஒரு நாட்டுக்கு பிரச்சனை. ஸோ அப்போ இந்த ரிப்போர்ட்டில் நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு அம்சம் என்ன அப்படின்னா, இந்த கேம்பெயினோடு போக்கே இப்படித்தான் இருந்தது. அதுவும் அதில் பல விஷயங்கள் அது பொய்யான பிரச்சாரமாகவும் இருந்தது.
இருந்திருக்கும்,
அப்போ இதில் சைனீஸ் ஃபண்டிங் இல்லாமல் இருந்திருக்காது.
நிச்சயமாக இருந்திருக்கும்.
ஆரம்பத்தில் உள்ள என்ஜிஓஸை ஸ்டார்ட் பண்ணதெல்லாம் லஷ்கர் இ தொய்பாவுக்குள்ள ஆட்கள், அப்போ பாகிஸ்தானுக்குள்ள ரோல்.
உட்கட்கள்
அப்போ இவ்வளவும் பண்ணக்கூடிய இவர்கள் ஒரு விஷயத்தை ஒரு நாட்டில் பண்ணணும்னா அதுக்கு சாதகமாக நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் இருந்தாச்சுன்னா இந்த சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆதரவானவர்கள் தானே இவர்களாகவும் இருக்க முடியும்.
நிச்சயமாக
ஏன்னா இந்த ரெண்டு நாடு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நாட்டை மாற்றுது, அதுக்கு அவங்க பிரச்சாரம் எடுக்கக்கூடிய ஸ்டாண்டு ஆன்டி இண்டியன், அதுக்கு அவர்கள் பயன்படுத்துறது இந்திய எதிர்கட்சிகளுக்குள்ள பிரச்சாரங்களை.
பிரச்சாரங்கள்
அப்படின்னா இந்த கட்சிகள் யார்? இந்தியாவின் எதிரி கட்சிகள் தானே.
எதிர்கட்சிகள் தான்.
ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அப்படிப்பட்ட மால்டீவ்ஸில் கூட இந்த அவங்க எலெக்ஷன் கரெக்டாக நடத்துனாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை கூட அவர் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கார்.
வார்த்தையும் கூட சேர்த்திருக்காங்க. ஆமாம் ஆமாம்
அப்போ நம்ம எதை பார்க்கணுன்னா, இன்றைக்கி வந்து மால்டீவியன் பிரசிடென்ட் இன்றைக்கி சைனாவில் இருக்கார்.
ஆமாம்,
இந்த சைனாவில் இந்த கவனிக்கணும், இந்த இடத்துல தான் இது வந்து பியூர் இது ஒரு சைனீஸ் அரசியலுங்கிறதுக்கு இந்த ஆள் சைனாவுக்கு போகக்கூடிய நேரம் பார்த்து அந்த மந்திரி வந்து இந்தியாவை பற்றி எதிராக பேசுகிறாங்க.
எதிராக பேசுகிறாங்க. ஆமாம்.
நல்லா கவனிக்கணும். அந்த மந்த் இங்கேருந்து அங்கே போன அந்த அதிபருக்குள்ள பொண்டாட்டிக்கு சோப்பு கம்பளம் வரவேற்பு கொடுத்தாங்களாம் நீ இப்போ நியூஸில். அப்போது அதிபர் பொண்டாட்டிக்கு சோப்பு கம்பளம் வரவேற்றதுனால அதிபர் சீனாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? இது ஒரு மக்களால் தேர்ந்தெடுத்த அதிபருங்கக்கூடிய நிலையை விட்டு இவர் சுல்தான் ஆகிட்டார்னு அர்த்தம். ஏன்னா அவ பொண்டாட்டிக்கு வரவேற்பு கொடுத்ததுனா வேண்டி நீ இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற அப்படின்னு சொன்னால், சைனா இப்போ எதை நம்ம இதோட பார்க்கணுன்னா, இதுக்கு முன்னாடி ரஷ்ய கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இருக்கும்போது பல நாடுகளில் சர்வாதிகாரிகளை வளர்த்து விட்டது ரஷ்யா, பழைய கம்யூனிஸ்ட் ஸ்ட்ராட்டஜி.
ம்.
இப்போ இதே ஸ்ட்ராட்டஜியை வந்து இப்போ மால்டீவ்ஸில் செய்து கொண்டிருக்கிறது சீனா. இப்போ மாலத்தீவு மக்கள் புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், சீனாவால் வளர்க்கப்படக்கூடிய ஒரு சர்வாதிகாரி தான் உங்களை ஆண்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் ஓட்டு போட்ட உங்கள் பிரதிநிதி ஆளவில்லை. இதுதான் இந்த செய்தியோட கிளியர் கட் மெசேஜாக நான் பார்க்கிறேன். இன்னைக்கு இந்தியாவை எதிர்த்து இந்திய நாட்டின் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் நமக்கு எதிராக போகிறது அப்படின்னு சொன்னால், இது அவ்வளவுத்துக்கும் காரணம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள். ஆனால் அந்த எதிர்கட்சிகளையும் மீறி இந்த நாடுகளெல்லாம் இந்தியாவுக்கு ஆதரவாக வருகிறதுன்னா அது அவ்வளவுத்துக்கும் காரணம் நரேந்திர மோடி.
மோடி அவர்கள்.
அப்போ ஒருத்தர் நாட்டிற்கு நண்பர்களை சேர்த்து கொடுத்து கொண்டிருக்கிறார், இன்னொரு குரூப்பு நண்பர்களை எல்லாம் நாட்டுக்கு பகைவர்களாக்கி கொண்டு வருகிறார்கள். இந்த யூரோப்பியன் யூனியன் ரிப்போர்ட் நமக்கு தெரிவிக்கக்கூடிய செய்தி இதுதான்.